ஆங்கிலம் மேலே வச்சுட்டு கன்னடத்தை சின்னதாக வச்சுருக்காங்க. இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி தமிழே இல்லாமல் வெறும் ஆங்கிலம் மட்டும் இருக்கிறது, கன்னடம் மட்டுமே இல்லாமல் ஆங்கிலம் மட்டுமே பெயர் பலகை எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்குதான்னு இந்த மொழி பண்பாடு இதுக்கான இது எல்லாம் அழிக்கப்படுது அப்படின்ற ஒரு கவலை கொஞ்சம் கூட இல்லை. இங்கே இருக்கிற முதலமைச்சர் கருணாநிதிக்காக இருந்தாலும் அவருடைய வாரிசு, இந்த வாரிசுக்கு வாரிசு வந்தால் கூட இவர்கள் இருக்கும் வரை இது இங்கே சாத்தியம் இருக்காது. மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்பேற்றுக்கிறாங்களோ அவங்களுக்காவது அந்த பொறுப்பு இருக்குது. கன்னடத்தில் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. சிறிதும் பெரிதுமாக ஒரு நூற்றுக்கணக்கான கன்னட அமைப்புகள் இருக்கிறது. அடிக்கடி இதுக்கு காட்ஃபாதராக நம்ம இவர் வாட்டாள் நாகராஜன் வந்துருவார். அவர் அங்கே யாரும் மொழி வெறியன்லாம் சொல்றதே கிடையாது. வாட்டாள் நாகராஜனை மொழி வெறியன் அப்படின்னு கைது பண்ணி உள்ள வைக்கிறது அப்படிலாம் அங்கே கிடையவே கிடையாது. அவர் பெயரில் அரசு ஒரு சாலை வச்சிருக்கு, வாட்டாள் நாகராஜன் சாலை.
பெயர் பலகையை அடித்து உடைத்த தமிழ் உரிமை இயக்கத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஊழியர்கள் முழக்கங்களை எழுப்பினர்.
அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அரசு அவர்களை தீவிரவாதி, வன்முறையாளர்கள், கன்னட வெறியர்கள் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. சொன்னால் அவங்களாம் செவிட்டு மேலேயே அடிச்சு உன் ஆட்சி நீ வேணாண்டா உக்கார கீழே வாடான்னு சொல்லி இழுத்து நாய மாதிரி வெளியில் விட்டுருவாங்க. அதான் நடக்கும் கன்னடத்தில். ஒரு தோழர்கள்லாம் சேர்ந்து இதே போல் தமிழில் பெயர் பலகை வைக்கணும் அப்படின்னு பண்ணப்ப இது வன்முறை அல்லவா, நீங்கள் என்ன செய்வது, நீதிமன்ற உத்தரவு இருக்கியான்னு காட்டிகிட்டே பேசுகிறாங்க. உத்தரவு இருக்குது, தமிழ்நாடு அரசாணை இருக்கிறது, ஆனாலும் இவன் செய்ய முடியாதுன்னு உட்காந்துட்டு இருக்கிறவனு எப்படி போய் நீ கேட்க முடியும்னு. அப்போ அங்கே கூடிய முதலமைச்சர் அவர் அழைச்சி பேசுகிறாரு, பினராயி விஜயன். ஒன்றும் இல்லை, நீங்கள் தொழிலை நடத்துங்க, நல்லபடியாக இருங்க. 85% கேரள மண்ணில் இருக்கக்கூடிய கேரளத்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து விட்டு மீதி நீங்கள் அப்புறம் எது வேணாலும் பண்ணிக்கோங்க. ஒரே கண்டிஷனை தான் போட்டாங்க. அவர் முதலமைச்சரா Stalin முதலமைச்சரா சொல்லுங்க? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவரை நீங்க முதலமைச்சரா சொல்லுங்க? பேர் தான் முதலமைச்சர்னா எதுக்கு அந்த பேரு? ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலவிரும்பிகளுக்கு வணக்கம். கடந்த 2-3 நாட்களாக பெங்களூர்ல இருந்துட்டு காலையில் வந்திருந்தேன். நிறைய இடத்துல அந்த செய்திகள் அங்கே ஒன்று இங்கே ஒன்று வந்துக்கிட்டு இருந்தது. தமிழில் பெயர் பலகை வைக்காததால் ஆங்கிலத்தில் இருக்கிற பெயர் பலகைகள்லாம் அடித்து நொறுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நடந்திருக்கு. புதுச்சேரியில் அந்த சில கூட்டமைப்பினர் சேர்ந்து நடத்தியிருக்காங்க, திடீர்னு நடத்திருக்கிற போராட்டம் அது. அதுக்கு முன்பாக காஞ்சிபுரத்தில் நடத்தி கைது செய்திருக்கிறது. நம்ம அரசு தான் கைது செய்து சிறையில் வச்சு அப்புறம் பிணையில் வந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்பாக தமிழ் தேசிய பேரியக்கம் பல இடங்கள்லையும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அதற்கு முன்பாக இன்னும் சொல்லப்போனால் இன்னும் பல கட்சிகள் அரசியலுக்காக வேண்டி இதை பேசி அப்படி அப்படியே விட்டுருக்கிறாங்க.
தமிழ்நாடு அரசு 1996 வந்துட்டு தமிழ் வளர்ச்சித்துறை பெயர் பலகை எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி ஒரு வரைவு அரசாணை அப்படின்னு வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி முத்தமிழ் அறிஞர், தமிழுக்காக தமிழால் வளர்ந்தவர், தமிழால் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லிக்கக்கூடியவர், தமிழ் தான் அவர், அவர் தான் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. கலைஞர் தான் தமிழ், தமிழ் என்றால் கலைஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் ஆட்சி காலத்தில் கூட சொல்லுவார், பெயர் பலகைகளை எல்லாம் தமிழில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். கொஞ்ச நாள் பரபரப்பாக அப்படியே அலம்பல் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தா ஆங்கிலத்திலேயே தான் இருக்கும். அதுக்கு பிறகு அதிமுக ஆட்சி வரும். செல்வி ஜெயலலிதா இருந்தப்போதும் சரி, தமிழில் பெயர் பலகை அப்படின்னு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சொல்லுவார். தம்பித்துரை இருந்தபோது அப்படிலாம் நடந்திருக்கிறது. பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4-5 நாள் அப்படி இருக்கும். அப்புறம் அந்த பேச்சு 2 நாள் கூட இருக்காது. உடனே அடுத்தது அவங்கவுங்க வேலையை, நீ அரசாணைன்னா அவன் முதலமைச்சர்னா நீ வந்து எதுக்கு சமானம் அப்படின்னு தூக்கி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி வணிகர்கள் வந்து கடை உரிமையாளர்கள் இந்த தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு அரசு ஆணைகளையும் அப்படின்றத விட முதலமைச்சரை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கிறதில்ல அந்த விஷயத்துல. என்ன உங்க கட்சி வருது, நாங்கள் நிதி கொடுக்குறோம், வாங்கிட்டு போவையா பேசாம, எனக்கு என்ன இந்த பெயர் பலகை இவ்வளவு இருக்கணும், 10க்கு 6 4ன்னு வாங்க. ஒரு ஒரு பெயர் பலகை 10க்கு 10, ஒரு பெயர் பலகை 10 அடி நீட்டில் ஒரு 3 அடி அகலத்தில் இருக்குதுனாக்கா அதில் வந்து எதுவாக இருந்தாலும் அதில் 6 மடங்கு வந்து தமிழில் பெயர் எழுத்து இருக்கணும் பெருசாக, 4 மடங்கு ஆங்கிலத்தில், அதுக்கு கீழே சின்னதாக பிற மொழியினர் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்றது தான் இங்கே விதிமுறை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ் தேசிய பேரியக்கம் இதற்காக நிறைய பேசியிருக்கிறது, நிறைய அரங்கு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்குது. தமிழ்நாடு அரசுக்கு தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்திருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பு, அதாவது நேற்று நினைக்க, நேற்றுக்கு முந்தின நாள் வந்துட்டு ஐயா சுப. வீரபாண்டியன் ரொம்ப நாளாக காணாமல் போயிருந்தால் திடீர்னு வந்து அப்படியே எழுந்து வந்து உட்காந்து பேசுகிற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எழுந்து இந்த மரங்களுக்கும் மாடுகளுக்குமான மாநாடு ஏமாற்று வேலை அப்படின்னு ஒரு இது அடித்து விட்டதை செய்திகளை பார்த்து சிரிப்பு தான் வந்தது. இப்படியான மனிதர்கள் எங்கே இருக்கிறார்கள், எப்போது அவர்களுக்கு உயிர் வருகிறது, எப்போது பேசுகிறார்கள், மற்ற நேரங்கள்லாம் எப்படி படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள் அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்கிறது. சமீப காலமாக நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் வாய் திறக்காத மதிப்புக்குரிய சுப. வீரபாண்டியன் ஐயா இப்படியான விடயங்களுக்கு மட்டும் Seeman ஒரு விடயத்தை செய்துட்டா இது சரியில்லை என்றால் அப்புறம் மாடும் ஆடும் இல்லாமல் உங்களுக்கு மற்றதெல்லாம் வருமா? பொருளாதார தேவை அதுக்குள்ளே இருக்கின்ற பெரிய அரசியல் அதுக்குள்ளே இருக்குதுன்றதை புரிஞ்சுக்காம திராவிட துயத்தை நீ கையேந்திக்கிட்டே இரு, 100 200க்கு அப்படின்னு அவரை போல மற்றவர்களும் இருக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டு அந்த வார்த்தையை சொன்னாரான்னு தெரியல. ஐயா வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வரப்ப மற்ற நாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும் அவருக்கு. தெரிந்தே இதை ஏன் பேசுகிறாருன்னா அது திண்ணை செய்யக்கூடிய வேலை, அது இருக்கட்டும். இப்போ அவரு இந்த தமிழ் மேலே அவருக்கு ஒரு பற்றாக இருந்தது. ஒரு காலகட்டத்தில் வந்து அதுக்கான அமைப்புகளோடு சேர்ந்து அப்பொழுது பெ. மணியரசன் அவர்களும் ஐயா சுப. வீரபாண்டியனும் எல்லாம் ஒரே இயக்கமாக ஒன்றாக இருந்த அந்த காலகட்டம், பொதுவாக தமிழ் தமிழர் இன்னும் ஒன்றாக இருந்த அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தாலும் அவர் ரத்தத்தில் கொஞ்சமாச்சும் இருக்கும் இந்த தமிழ் உணர்வு அப்படின்றதுக்காக வேண்டி இப்போ மாறிட்டார். இருந்தாலும் கூட இந்த தமிழில் பெயர் பலகை அப்படின்றது இவரும் கேட்டிருக்கணும். நீங்கள் என்னதான் மாறிட்டாலும் கூட, அவர்களாகவே நீங்கள் மாறிட்டாலும் கூட உங்களுக்குள்ள ஒரு உணர்வு இருக்கணும் இல்லை, நீங்கள் பேசியிருக்கணும் இந்த தமிழில் பெயர் பலகை. ஏன் இப்போ இவ்வளோ நான் வேகமாக அதை அழுத்தி இதை பேசுகிறேன்னா, அந்த பெங்களூர் முழுக்க வேணும்னு இதுக்குன்னு சில பகுதிகள்லாம் விடாமல் நண்பர்களோடு சுற்றி அலைஞ்சி பல பகுதிகளில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிறைய நண்பர்கள் அங்கே இருக்காங்க. நம்ம கோபி ஏகாம்பரம் நண்பர் அசோக்கு, அது பிற்பாடு வந்து மோகன், இந்த மாதிரி நண்பர்களாக நிறைய பேர் இருந்தாங்க, இருந்துட்டு இருந்தாங்க. அதில் 3 பேரோட நான் மட்டும் பயணித்தேன். நிறைய இடங்களுக்கு போயிட்டு வந்தேன். பார்க்குறப்ப எல்லாத்தையும் புகைப்படம் நான் எடுத்தேன். என்னன்னா எதுக்காக நான் அதை எடுத்தேன், இந்த விஷயம் அப்படின்றது நமக்கு தெரியாது, நடக்க போகுது நடக்கும் அப்படின்லாம் தெரியாது. எடுத்து வைப்போம் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப இங்கே தமிழ்நாட்டில் கோலோச்சி இருக்கிற பிரபலமான நிறுவனங்கள் பூர்விகா, போத்தீஸ், ஜிஆர்டி, கல்யாண், இந்த நிறுவனங்கள். அப்புறம் அது அப்போ எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தனியார் வங்கிகள், ஆக்சிஸ் வங்கிகள் இருந்துட்டு அரசு வங்கிகள் வரைக்கும் வங்கிகள், அது பிற்பாடு கார்பரேட் நிறுவனம்னு சொல்லுவாங்கள்ல, சாம்சங்னு சொல்லக்கூடிய இந்த செல்போன் நிறுவனங்கள், இன்னும் மற்ற மற்ற பிரைவேட் இந்த கணினி நிறுவனங்கள், இப்படி எந்த நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தா வியப்பாக இருக்கிறது. கன்னடத்தில் நீ யாரை வேணாலும் எந்த கொம்பனால கூட இரு, என் மாநிலத்துக்குள்ளே நீ வந்து நிறுவனம் ஆரம்பிக்கிற தொழில் ஆரம்பிக்கிறன்னா கன்னடத்தில் அந்த பெயர் பலகை பெரிதாக இருக்க வேண்டும், அதுக்கு கீழே ஆங்கிலம் இருக்க வேண்டும், அதை விட சிறியதாக. தேவைப்பட்ட மற்ற பிற மொழியினர் இருந்தால் மூன்றாவது மொழியாக அவருடைய பெயரை வைத்துக் கொள்ளலாம். இதுதாங்க. எங்கேயாவது மருந்துக்காவது ஆங்கிலம் மேலே வச்சுட்டு கன்னடத்தை சின்னதாக வச்சுருக்காங்க. இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி தமிழே இல்லாமல் வெறும் ஆங்கிலம் மட்டும் இருக்கிறது, கன்னடம் மட்டுமே இல்லாமல் ஆங்கிலம் மட்டுமே பெயர் பலகை எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்குதான்னு பல இடங்களும் சுற்றி சுற்றி வரோம். நாங்கள் அவங்களும் காட்டுறாங்க, பாருங்க இங்கே எப்படி இருக்குது தமிழ். கன்னடம் வந்து எப்படின்னா மொழி பற்றாளர்கள் வந்து கன்னடர்கள் தான் உண்மையில சொல்லப்போனால். தமிழ்நாட்டில் இருக்கலாம் போலி கும்பல், ஏமாற்றி திங்கிற கும்பல் அப்படின்றாங்க. அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் இங்கே வந்தோன்னே அது எந்த முதலமைச்சராக இருந்தாலும், காங்கிரஸாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் கன்னட மொழிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். காரணம், அந்த மொழி அந்த மண்ணை சேர்ந்த அந்த மனிதர்கள் அங்கே முதலமைச்சராக இருக்காங்க. இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிற இந்த கும்பல் வந்து என்னன்னா, எவன் வீட்டு மொழியாக போனால் நமக்கு என்ன இருக்குது, ஆனால் தமிழ் பெயரை சொல்லி வயிறு வளர்க்கணும், கோடிகளில் சொத்து சேர்த்துக்கணும், இதுதான் இங்கே நோக்கம். இந்த மொழி பண்பாடு இதுக்கான இது எல்லாம் அழிக்கப்படுது அப்படின்ற ஒரு கவலை கொஞ்சம் கூட இல்லை. இங்கே இருக்கிற முதலமைச்சர் கருணாநிதிக்காக இருந்தாலும் அவருடைய வாரிசு, இந்த வாரிசுக்கு வாரிசு வந்தால் கூட இவர்கள் இருக்கும் வரை இது இங்கே சாத்தியம் இருக்காது. நான் வந்து சேலஞ்சு பண்ணி சொல்லிடுறேன்.
கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகள் வரைக்கும், ஒரு 5 ஆண்டு, அடுத்த 5 ஆண்டு, அடுத்த 5 ஆண்டு சொல்கிறாங்களோ அது மாதிரி 4, 5 ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக இது அப்பப்போ பேசு பொருளாக தமிழ்நாட்டில் அப்படி தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. ஒரு மாவட்ட ஆட்சியர் இதை மதிக்கிறது இல்லை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உத்தரவு, தமிழ்நாடு அரசு உத்தரவுனா அரசாணைனா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தான் பொறுப்பு. அவருக்கே வெக்கம் கொஞ்சம் கூட இல்லை, சூடு சரணம் கொஞ்சம் கூட இல்லைன்னா அப்புறம் கலெக்டர்களுக்கு எப்படி இருக்கும்? சரி, எல்லாத்துக்கும் மாவட்டம் முழுக்க என் கட்டுப்பாட்டில் இருக்கணும், சகலத்தையும் வெட்டி கடக்கணும், சுரண்டி கடத்தணும், கோடிகளில் குவிக்கணும் அப்படின்றதுக்கு மட்டும் மந்திரிகள் பொறுப்பேற்றுக்கிறீங்களா, மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்பேற்றுக்கிறாங்களா, அவங்களுக்காக அந்த பொறுப்பு இருக்கணும். கன்னடத்தில் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. சிறிதும் பெரிதுமாக ஒரு நூற்றுக்கணக்கான கன்னட அமைப்புகள் இருக்கிறது. அடிக்கடி இதுக்கு காட்ஃபாதராக நம்ம இவர் வாட்டாள் நாகராஜன் வந்துடுவார். அவர் அங்கே யாரும் மொழி வெறியெல்லாம் சொல்றதே கிடையாது. வாட்டாள் நாகராஜனை மொழி வெறியன் அப்படின்னு கைது பண்ணி உள்ள வைக்கிறது அப்படிலாம் அங்கே கிடையவே கிடையாது. அவர் பெயரில் அரசு ஒரு சாலை வச்சிருக்கு, வாட்டாள் நாகராஜன் சாலை. அந்த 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 நிர்வாக அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் சிலையும் வச்சுட்டாங்க அவர் உயிரோடு இருக்கும்போது. இப்போ நான் பார்த்தேன், அங்கே எந்த அளவுக்கு மதிக்கிறார்கள் பாருங்க. சிறிதும் பெரிதுமாக அமைப்புகள் எல்லாருக்குமே அந்த கர்நாடகா அரசு ஆண்டுக்கு இத்தனை கோடிகள்னு ஒதுக்குறது பணத்தை, தன்னுடைய மொழியை வளர்க்கக்கூடியவர்கள் அவர்கள் அப்படின்றதுக்காக. கன்னட அமைப்புகள் இருக்குல்ல, கன்னட மொழி சார்ந்து பேசக்கூடியவர்கள் சின்ன சின்ன குழுக்களாக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் இல்லை, நேராக போவாங்க, கடையில் பேர் இல்லையா, பேர் பலகை ஆங்கிலத்தில் இருக்க அடித்து உடைப்பாங்க. காவல்துறை வரும். தமிழ்நாடு காவல்துறை மாதிரி இல்லை, ஏன்னா அது முதலமைச்சருடைய காவல்துறை. இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் அது யாராக இருந்தாலும் சரி, Stalin ஆக இருந்தாலும் ஐயா அவர்களாக இருந்தாலும் அவங்க நம்மவர்கள் கிடையாது. அதனால் அந்த காவல்துறைக்கு அந்த எண்ணம் வந்துடும். உடனடியாக அடித்து கிடிச்சு கையை காலை முறித்து உள்ளே தூக்கி வண்டியில் போட்டு கொஞ்சம் சிறைப்படுத்துவாங்க. கன்னடத்தில் அப்படி இல்லை, நீங்கள் நல்ல வேலையை செய்கிறீங்க அப்படின்னு அந்த கன்னட போலீஸு கூட பாராட்டும், அவங்க கையை வைக்காது, அடிப்பாங்க, உடைப்பாங்க, நொறுக்குவாங்க, அவ்வளோதான், முடிச்சு கதையை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. நீ என் மாநிலத்துக்குள்ள நிர்வாகம் செய்கிற, தொழில் நடத்துகிற எதுவாக இருந்தாலும் பெயர் நீ வந்து கன்னடத்தில் வச்சிருங்க. ஆண்டுக்கு ஒரு முறை அந்த மொழி வழி மாநிலம்னு பிரியுது இல்லை, பிரிஞ்சது அந்த நாள் அவங்க எப்படி கொண்டாடுறாங்கன்னா அந்த அமைப்புகள் எல்லாம் ஒரு சின்னதும் பெரிதுமாக இந்த அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்கவுங்க பகுதிகளில் அவங்கவுங்க வசதிக்கேற்ப எல்லா கடைகளிலும் போயிட்டு நிதி வசூல் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அன்னைக்கு அந்த வாரம் முழுக்க, அந்த மாதம் முழுக்க, ஒரு மாதம் முழுக்க நிகழ்ச்சி நிரல் மொழி குறித்து ரோடுகளில் அங்கங்கே பேருந்துகளில் எல்லாத்துக்கும் ஒரு கலை நிகழ்ச்சிகள் இப்படி கிராண்டாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க மிகச்சிறப்பாக. யாரும் காசு கொடுக்க மாட்டேன்னு முரண்டு பேசுறது இல்லை, மொழிக்காக அப்படின்றப்ப அவங்க அதை பாதி ஏமாத்துறாங்க, பாதி சாப்பிட்றாங்க, ஆனால் செய்கிறாங்க இல்லை அப்படின்றதுக்காக அவங்க எப்படி இருக்கிறான் பாருங்க அந்த அரசு. கடைகளும் அதை வந்து வேற வழியில் அவங்க நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்கன்னா மொழி சம்மந்தமாக பணத்தை கொடுக்குது, வாரி கொடுத்துருது, மறுபேச்சே கிடையாது, கட்டாயம் கொடுத்தாகணும். இல்லைன்னா அடுத்த முறை அவன் கடை நடக்காது, ஏதோ ஒரு விதத்தில் பண்ணுவாங்க. ஆனால் மொழிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அரசு அவர்களை தீவிரவாதி, வன்முறையாளர்கள், கன்னட வெறியர்கள் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. சொன்னால் அவங்களாம் செவிட்டு மேலேயே அடிச்சு உன் ஆட்சி நீ வேணாண்டா உக்கார்ற கீழே வாடான்னு சொல்லி இழுத்து விட்டுருவாங்க. அதான் நடக்கும் கன்னடத்தில். மொழியை தொட்டாங்கன்னா அங்கே கன்னடத்தில் இருக்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் நீ ஆட்சி எனக்கு வேண்டியதில்லை போப்பா, வேலையை பார்த்து தூக்கி வெளியில் போடுங்க. என்ன இருந்தாங்கன்னா கோட்டையில் இல்லாட்டி போனால் எங்களுக்கு என்ன, அவ்வளோதான். அந்த மக்கள்கிட்ட அந்த உணர்வு இருக்குது. சுற்றி சுற்றி பார்க்குற அந்த புகைப்படங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே பாருங்கள். பூர்வீகா இங்கே இருக்குது, அங்கேயும் இருக்குது. அவன் எப்படி அந்த மொழியை அங்கே வச்சிருக்கிறான், அது பிற்பாடு எப்படி ஆங்கிலத்தில் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். போத்தீஸ் இங்கேயும் இருக்குது. நான் சொன்ன மேற்கண்ட எல்லா நிறுவனங்களும் இந்த கார்பரேட் நிறுவனங்கள்னு சொல்கிறது, அப்புறம் தமிழ்நாடு சார்ந்த பெரிய நிறுவனங்கள், இவங்க எல்லாருமே இருக்குது. ஆட்சியினுடைய நிறுவனங்கள் எக்கச்சக்கமாக. ராமராஜ் காட்டன் இங்கே வந்து பெருசாக ராமராஜின் ஆங்கிலத்தில் தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தமிழில் வச்சா அவங்களுக்கு சுளுக்கு வந்துடும் இல்லைங்க. இதெல்லாம் கேட்கணும், இந்த அரசே கேட்கணும். நீ முதல்ல உனக்கு லைசன்ஸ் ரத்து பண்ணிவிட 3 நாள் அவகாசம். 3 நாளில் தமிழில் முதன்மையான பெயர் இருக்கணும், அதுக்கு அடுத்தது கீழே ஆங்கிலத்தில் இருக்கணும், கன்னடத்தில் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி இங்கே இருக்கணும்னு இந்த முதலமைச்சர் Stalin அவர்கள் சொல்லணும். நீ யார் வேணாலும் வந்து தொழிலை தொடங்கிக்கோ, நீ எப்படி வேணாலும் பேரை வச்சுக்கிட்டு போ, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுன்னா இந்த நாடு இப்படி தான் இருக்கும். இனப்பற்றும் மொழி பற்றும் இல்லாத ஒரு மண்ணாக காயடிச்சு வச்சுட்டு இருக்குது இந்த திராவிடம். இதுக்கு எதிராக பேசுகிற கேள்வி எழுப்புறவங்களாம் தமிழ் வெறியர்கள், தமிழ் பற்றாளர்கள். ஏற்கனவே இப்படி தான் எல்லாரையும் அழிச்சு ஒழிச்சது இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு. இந்த கேள்வியை கேட்க வேண்டிய சுபவீர பாண்டியன்கள்லாம் இதை விட்டுட்டு இதற்கெல்லாம் போராட்டமா அதற்கெல்லாம் போராட்டம்னு நொட்டம் சொல்லிட்டு உட்காந்துங்க இருக்கீங்க. எங்களுக்கு எதை கொடுக்க வேண்டியதை கொடுத்தா போதும். அங்கே வந்து தமிழ்நாடு அரசு இல்லை, அங்கே கன்னட அரசு என்ன பண்ணுது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் ஆண்டுக்கு இவ்வளவு கோடி நிதின்னு ஒதுக்கி அவங்கவுங்களுடைய கட்டமைப்புக்கு ஏற்ற மாதிரி அதை பிரித்து கொடுக்குது. அவங்க வேலை ஒன்றுமே இல்லை. எதுக்கு அந்த கோஷ்டிகள் எல்லாமே ஒரு விதத்தில் சொல்லப்போனால் வன்முறையாளர்கள் நம்ம பார்வையில், அவங்க பார்வையில் மொழி பற்றாளர்கள். ஒரு ஒரு முறையும் தமிழர்களுக்கு எதிராக கலவரம் வரும்போது எப்படிலாம் வருதுன்றதை பாருங்கள். நம்ம அதை பற்றி பேச வேணாம், நல்லா இருக்கட்டும், ரெண்டு தரப்பும் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். இப்போதான் சமீபத்தில் பெ. மணியரசன் அவர்கள் சொன்னார்கள், அங்கே ஒரு பிரச்சனை வந்த உடனே தமிழர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய கன்னடர்களுடைய நிறுவனங்களை கணக்கில் எடுப்போம் அப்படின்னு மட்டும்தான் சொன்னார். கணக்கு எடுப்போம், வைப்போம், எங்ககிட்டயும் பட்டியல் இருக்குது அப்படின்னு சொன்னார். உடனே ஒரு பக்கத்தில் இது வந்து வன்முறை அல்லவா, இது வந்து பெரிய யோக்கியனுங்கெல்லாம் வந்துட்டு வன்முறை அல்லவா, அது அல்லவா, வாமொழி வாம நாட்டில் வாமொழி இல்லைனாக்கா வேற யார் பேசுவாங்க அப்படின்ற கேள்வி இல்லாமல் நீயே இதை சேர்ந்து பேசணுன்ற உணர்வு இல்லாமல் உடனே அவரை வந்து இதெல்லாம் வன்முறை அல்லவா, இது நாகரிகமாக நீங்கள் எடுத்து சொல்லி எத்தனை முறை சொல்லிட்டு இருப்பீங்க அரசுக்கு? அரசுக்கு காது செவிடா? காது செவிடுலாம் இல்லை. ஏன்னா அவங்க இந்த மண்ணை சேர்ந்தவர்கள், இந்த மொழியை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க. நம்ம செய்யறது என்னுடைய மொழி என்னுடைய மண் என்ற பற்று இருக்கும். அதனால தான் Stalin அவர்கள் இந்த திமுக ஒழியணும்னு சொல்றது காரணம், இந்த திராவிடம் ஒழியணும்னு சொல்றது காரணம். எடப்பாடி அவர்களுக்கும் கூட வந்துட்ட உடனே நீங்கள் ஆட்சியில் இத்தனை வருஷம் இருந்தீங்க, ஏன் உங்களால் செய்ய முடியல? ஏன்னா அந்த திராவிடத்தினுடைய அந்த சாயல் உங்ககிட்ட இன்னும் அப்படியே இருக்குது. அதனால தான் நீங்கள் திரும்ப திரும்ப மண்ணை கவிட்டுக்கிறீங்க. உனக்காக யாரும் கூட வந்து நிற்க மாட்டேங்கிறாங்க.
அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் எந்த கட்சி கொடியும் அங்கே இல்லை. ரோட்டில் கண்ட மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் சுற்றி எக்கச்சக்கமான கொடிகள் இருக்குதுல்ல, எல்லா கட்சி கொடிகளுமே ஒரு கொடி கூட இல்லை. சுற்றி சுற்றி வரோம் நாங்கள், ஒரே ஒரு கொடி மட்டும் அங்கங்கே பார்க்குறது என்னன்னா அந்த மாநில கர்நாடக மாநிலத்தின் கொடிகள். இந்தியாவுக்கே நாங்கள் தான் சுயமரியாதையை ஏற்றுமதி செய்திருக்கிறோம் டன் கணக்கில். இந்தியாவுக்கு உலகம் முழுக்க நாங்கள் தான் பெரியார் வழியில் சுயமரியாதை அனுப்பிட்டு இருக்கிறோம் எனக்கு பேசிக்கிட்டு இருக்கிற நீங்கள், உனக்கு சுயமரியாதை இல்லை, உன்னுடைய மாநில கொடியை நடுவதற்கு சுயமரியாதை இல்லை, முதுகெலும்பு இல்லை, உங்களுக்கு கையாலாகாதவர்களாக இருக்கீங்க. நீங்களா நம்பிக்கையற்ற மனிதர்களாக, இந்த இனத்துக்கு நீங்கள் நம்பிக்கையற்ற மனிதர்களாக இருக்கீங்க. தமிழ் கொடிக்கு, தமிழுக்குன்னு ஒரு கொடியை உருவாக்கி அந்த கொடி தான் எல்லா இடத்துலையும் பார்க்கணும், வேறு எந்த கொடியும் பார்க்கக்கூடாது. அது எந்த ஆளுங்கட்சியாக வந்தாலும் தெரியும், ஆளுங்கட்சி கொடி எங்கன்னா கொண்டு போய் வச்சுக்கோ, சாலைகளில் வைக்காது அப்படின்ற பொறுத்தவரை இங்கே ஏற்கனவே சென்னை மாநகராட்சியில் அந்த உத்தரவு இருக்கிறது. சாலைகளில் கொடிகளை பேனர்களை இதெல்லாம் வைக்கக்கூடாது. இதை மீறி தான் ஆளுங்கட்சியை வைக்குது, அதை பார்த்துட்டு எதிர்கட்சி வைக்குது, அதை பார்த்துட்டு மற்ற கட்சிகளும் வைக்குது. ஆளுங்கட்சி தன்னை திருத்தி கொண்டால் நாங்கள் எங்கேயும் கொடியெல்லாம் நடக்க மாட்டோம், பேனர்லாம் வைக்க மாட்டோம், அவங்க திருத்திக்கிட்டாங்கன்னா மற்றவங்களும் பார்த்து பயப்படுவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், முதலமைச்சர் Stalin அவர்களே, நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்தோடனே செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, முதல்ல லைசன்ஸை ரத்து பண்ணிவிடுவோம். எந்த இடத்துலையுமே தமிழ் பெயர் தான் இருக்கணும், முதன்மையாக இருக்கணும், கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளுக்கு நீங்கள் நிதியை ஒதுக்கி கர்நாடகாவிலேருந்து நிதி ஒதுக்கிற மாதிரி கொடுத்துறாது. நீங்கள் கொடுக்க வேணாம், நீங்கள் கொடுத்தாலும் அவங்க வாங்க மாட்டாங்க. ஏன்னா அது இனம் சார்ந்து எவன் அந்த உணர்வோடு இருக்கிறான்னு அவன் கொடுத்தாலும் இவங்க வாங்கிக்குவாங்க. நீங்களாம் போலி பேர் வழிகள் அப்படின்றது நல்லாவே தெரியுது. இந்த வார்த்தைகள்லாம் சொல்கிறதுக்கு கடுமையாக நினைக்க வேணாம், இப்படி தான் உங்களை சொல்ல முடியும். எத்தனை ஆண்டுகளாக ஒரு உத்தரவு கிடப்பில் அப்பாவுக்கான விஷயம்னா மட்டும் உடனே உடனே நடக்குது, உங்களுக்கான விடைன்னா உடனே உடனே நிறைவேற்றணும். உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா இது அரசாணை, இதை வந்து நிறைவேற்றியே ஆகணும், இது நீதிமன்ற உத்தரவு, இதை நிறைவேற்றியே ஆகணும்னா எத்தனை நீதிமன்ற உத்தரவுகள் நீங்கள் குப்பையில் போட்டு வச்சுக்கிறீங்க? நீதிமன்றம் உங்களை கூப்பிட்டு ஒரு ஒரு முறை தலைமையிலேயே கொட்டி அனுப்புது. ஆனாலும் எத்தனை, ஆனால் அரசு ஊழியர்களுக்கு ஒரு நியாயமான விஷயம் வந்துச்சுனாக்கா அரசாணையை, அரசு உத்தரவு, நீதிமன்ற உத்தரவை நீங்கள் பார்க்க வேண்டும் இல்லையா அப்படின்னு சொல்லி பேசுகிறேன். இந்த மாதிரியான 420 வேலையை தான் அந்த அரசு செய்துட்டு இருக்குது. அதுக்காக தான் இதெல்லாம் பேசுகிறேன். யார் தான் இதை பேசுவது, யார் தான் இதை கேட்பது? காஞ்சிபுரத்தில் தோழர்கள் தமிழ் தேசிய அமைப்பினர் பெயர் பலகையை தமிழில் வைங்கன்னு இப்போ அடித்து நொறுக்கிறாங்க. அவ்வளோதான். கொள்ளடிக்க போகலை, கொள்ளடிச்சு தன்னுடைய குடும்பங்களுக்கு கோடி கோடியாக சொத்துக்களை சேர்க்கிறதுக்கு இவங்க யாருமே போகலை. சொத்துக்களை சேர்த்து கோடி கோடியாக வச்சிருக்கவங்க அரச பதவியும் அதிகார பதவியும் கிடைச்சிருது. இந்த மாதிரியான இனத்துக்கும் மொழிக்கும் மண்ணுக்கும் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தீவிரவாதி என்ற பட்டம், வெறியர்கள் என்ற பட்டம், வன்முறையாளர்கள் என்ற பட்டம். ஏன்னா உனக்கு துணிச்சல் அந்த அளவுக்கு இருக்குது. இந்த துணிச்சல் வந்து கர்நாடகாவில் போய் ஒரு முறை நீங்கள் காட்டிட்டு வந்தீங்கன்னா நீங்களாம் சரியான ஒரு அப்படின்னு தான் சொல்லணும் உங்களை.
அவங்களுக்கு இருக்கிற அந்த துணிச்சல்ல கால் பங்கு கூட தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இல்லை. தனி கொடி வச்சிருக்காங்க, அவங்களுடைய மொழி அவங்க இனம் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்க கைது பண்ணி சிறையில் வைக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல மதுரையில் ஒரு தோழர்கள்லாம் சேர்ந்து இதே போல் தமிழில் பெயர் பலகை வைக்கணும் அப்படின்னு பண்ணப்ப இது வன்முறை அல்லவா? நீங்கள் என்ன செய்வது? நீதிமன்ற உத்தரவு இருக்கியான்னு காட்டிகிட்டே பேசுகிறாங்க. உத்தரவு இருக்குது, தமிழ்நாடு அரசாணை இருக்கிறது, ஆனாலும் இவன் செய்ய முடியாதுன்னு உட்காந்துட்டு இருக்கிறவனு எப்படி போய் நீ கேட்க முடியும்னா, மயிலே மயிலே இறகு போடுன்னா போடவே போடாது. தமிழ்நாட்டில் இருக்கிற வணிகர்கள் முதல்ல திருந்தணும். வணிகர்கள் வந்து முதல்ல தமிழில் பெயர் பலகையை வைக்கணும். பெருசாக தமிழில் வைங்க. வணிகர்களுக்குள்ளார முதல்ல எண்ணம் வரணும். பெரும் வணிகர்கள் எல்லாமே தமிழ்நாடு இந்த உணர்வு உள்ள மனிதர்களாக இருக்கிறாங்கன்னா இல்லை. இதெல்லாம் சொன்னாக்க நிறைய பிரித்து பேசணும், அது இன பிரச்சனையாக போகுன்றதுக்காக தான் சொல்கிறேன். முதல்ல தமிழ்நாடு அரசு, ஐயா முதலமைச்சர் மு க Stalin, நீங்கள் 1000 விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி முதன்மையாக இந்த விடயத்தை செய்யுங்க. பெங்களூரில் பல முறை நீங்கள் ஓட்டு பிச்சைக்காக உங்கள் காங்கிரஸுக்கு ஓட்டு வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக யார் உங்களுடைய அம்மா இருக்காங்கல்ல, உங்களுடைய தாயார் மதிப்புக்குரிய தயாள அம்மையார் அவர்களை இந்திரா காந்தி போலீஸ் வந்து அரை நிர்வாணப்படுத்தி படியில் ஏற்றி ஏற்றி இறக்கி சோதனை பண்ணிச்சுன்னு உங்கள் அப்பா கண்ணீர் விட்டு கதறினார்ல, அந்த congress கட்சி 2009 ஒரு இனத்தையே அழிச்சது. அப்படி இனி எந்த காலத்துலையும் அவங்களோட கூட்டணி கிடையாது, அழுக்கு மூட்டை அப்படின்னு நீங்கள் congress தூக்கி வீசுனீங்களா? அந்த காங்கிரஸுக்கு ஓட்டு கேட்க போனீங்களா கர்நாடகாவுக்கு? பார்த்துருப்பீங்கல்ல எப்படி இருந்ததுன்னு. அவர்களும் மனிதர்கள், அவர்களும் முதலமைச்சர், நீங்களும் முதலமைச்சர். உங்களுக்கு இருக்கிற அதிகாரம் தான் அங்கே இருக்குது, அங்கே இருக்கிற அதிகாரம் தான் உங்களுக்கு இருக்குது. தனியான சட்டம் இந்தியா முழுக்க தனித்தனி, இந்த மாநிலத்துக்கு ஒன்று அந்த மாநிலத்துக்கு ஒன்று கிடையவே கிடையாதுல்ல. நீங்கள் மட்டும் ஏன் அப்படி செய்துட்டு இருக்கிறீங்க? இப்போ 2 3 இப்போ சில தினங்களுக்கு முன்பு போத்தீஸ் நிறுவனம் கேரளாவில் மிகப்பெரிய அவருடைய ஒரு கிளைகளை திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுது. அப்போ அங்கே கூடிய முதலமைச்சர் அவர் அழைச்சி பேசுகிறாரு, பினராயி விஜயன். ஒன்றும் இல்லை, நீங்கள் தொழிலை நடத்துங்க, நல்லபடியாக இருங்க. 85% கேரள மண்ணில் இருக்கக்கூடிய கேரளத்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து விட்டு மீதி நீங்கள் அப்புறம் எது வேணாலும் பண்ணிக்கோங்க. ஒரே கண்டிஷனை தான் போட்டாங்க. அவர் முதலமைச்சரா Stalin முதலமைச்சரா சொல்லுங்க? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவரை, நீங்க முதலமைச்சரா சொல்லுங்க? பேர் தான் முதலமைச்சர்னா எதுக்கு அந்த பேரு சொல்லுங்க? கேரளாவிலையும் முதலமைச்சர் இந்தியாவுக்குள்ளதான் இருக்கிறார். என் மாநிலம், என் மக்கள், என்னுடைய மண்ணை சேர்ந்தவர்கள், என் மொழியை சேர்ந்தவர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. போத்தீஸ் நிர்வாகத்தை நல்லபடியாக வச்சுக்கோங்க, நல்லபடியாக பழச்சுக்குங்க, நல்லபடியாக நிர்வாகம் நடத்திக்குங்க. 85% கேரள மண்ணில் பிறந்து வளர்ந்தவர்களை அந்த மொழியினருக்கு வேலை வாய்ப்பு, அவ்வளோதான். உங்களுக்கு துணிச்சல் இருக்குதா? முதலமைச்சர் Stalin துணிச்சல் இருக்குதா? மோடியை எதிர்க்கிறேன், மோடியை எதிர்க்கிறேன் எதிருங்கிறதுல இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு காட்டுப்பள்ளியில். இந்த நிர்வாகம் திமுக அரசுல எக்ஸ்போஸ் பண்ணணும்ல, காட்டுப்பள்ளியில் 2000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்ற விஷயமே இப்போதான் வருது வெளியில். ஒரு ஊழியர் இறந்து விட்டார், அது பிறகு தனியாக பேசுவார், நியாயமான விஷயம். அந்த ஊழியர் இறந்துட்டார், அவர் யாருன்னு எங்களுக்கு ஒன்றும் காட்டலை, அந்த பிரேதத்தை கூட எங்களுக்கு காட்டலைன்னு சக ஊழியரெல்லாம், அந்த வட மாநில ஊழியர்கள்லாம் அவன் இன பற்று அடிப்படையில் ஒன்றாக சேர்ந்திருக்கிறான், நல்லா கவனிங்க, கேட்குறான். அப்படியே அலை மாதிரி திரண்டு வந்து போலீஸ் மேலே கல்வீச்சு நடக்குது. இந்த 420 சேனல்லாம் அதை விட்டுட்டு செங்கோட்டையன் கட்சியை கலைத்து விடுவாரா, அதிமுக உடஞ்சி விடுமா? அதிமுக தான் அது அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி தானே எடப்பாடி நிற்கிறாரு. திரும்ப என்ன செங்கோட்டையன் ஏற்கனவே ops வந்து ஒரு பெரிய ஆளாக வந்து போச்சு, sasikala வந்து போச்சு, தினகரன் வந்து போனார். செங்கோட்டையன் இப்போ தொடங்கி இருக்கிறார். 5ஆம் தேதி நான் மனம் வர 5ஆம் தேதி அடுத்த மாதம் நான் மனம் திறந்து பேச போகிறேன் என் கட்சி அலுவலகத்தில். இந்த வார்த்தை தான் சொன்னார். எல்லாரும் ஒன்றா இருந்தால் நல்லா இருக்கும், என் கண்ணு முன்னாடி இந்த கட்சி அழியதை பார்க்கக்கூடாது, நம்மளாம் ஒன்றா சேர்ந்துருக்கணும்னு சொல்கிறாரு. யார் சொல்லி சொல்கிறாருன்னு தெரியல. டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காரு. இதுக்கு கட்சி உடைந்துருமா அதுவா? இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த கட்சியில். அது ஓயாத அலைகள் மாதிரி. அது அதையும் தாண்டி தானே அந்த கட்சி நிற்கிது. ஆனால் இந்த திமுக அரசுடைய பொய்முகம் கிழிஞ்சி தொங்கிடும். ஒரு குறிப்பிட்ட நிர்வாகத்தில் மட்டுமே 2000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் நின்று நடத்துகிறான், வார் நடத்துகிறான். போலீஸுக்கும் அவங்களுக்கும் கல்வீச்சு சரிசமமாக நடக்குது. வெக்கமா இல்லை உங்களுக்கு? இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடாது, இதெல்லாம் வெளியில் வந்துடக்கூடாதுன்னு உடனே உத்தரவு, உடனே அழுத்தம் விட்டுட்டு செங்கோட்டையன் விஷயத்தை எடுத்து பேசிட்டு இருக்கிறீங்க. எந்த அளவுக்கு ஊழியர்கள் வந்திருக்குங்க. இதுதான் இன்னர் லைன் பர்மிட்டர்னு சொல்லிட்டு ILPன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா மாநிலம், கிழக்கு மாநிலம் முழுக்க இருந்துகிட்டு இருக்கு. நீங்கள் போனீங்கன்னா அங்கே வேலைக்கு எதுக்கு என்னன்னு பர்மிட், ஒரு பர்மிட் லைசன்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்து வாங்கிட்டு தான் உள்ளே போகணும், அனுமதி. தமிழ்நாடு மட்டும் திறந்து விட்ட காடு மாதிரி. கேரளாவெல்லாம் அந்த மாதிரி இல்லை, கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. அங்கேயும் போய் ஏறி இருக்கிறாங்க, கட்டுப்பாடு வச்சுருக்கிறாங்க. இங்கே எதையுமே கேள்வி கிடையாது. இதெல்லாம் செய்து விட்டு அப்புறம் எங்கேருந்து மொழி பற்று வரும், இனப்பற்று வரும்? மொழி இப்படித்தான் எழுதணும்னு எப்படி கட்டுப்பாடு வைக்க முடியும்? எனக்கு பணத்தை கொடுத்துரு, எல்லாத்தையும் கமிஷனை கொடுத்துருங்க, எல்லாத்தையும் வசூல் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு என்னுடைய வேலை. இது வந்து அழிவை நோக்கி, உங்களுக்கான அழிவை நோக்கி. எந்த மொழியின் பேரால் திமுக அதிகாரத்துக்கு வந்தது 1967, உங்களுக்கு இந்த மொழி இனம் இந்த பேரில் தான் வந்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் 500க்கு மேற்பட்டவர்களை congress அரசு சுட்டே கொண்டது மிலிட்ரியை வச்சு. அந்த உயிர் பிணத்தின் மேலே போய் நீங்கள் முதலமைச்சர் கோட்டையில் உட்காந்தீங்க திமுக, மறந்துடாதீங்க. அதே மொழி பற்றால தான் நீங்கள் அழிய போறீங்க, அது மட்டும் உறுதியாக வச்சுங்க. திமுகவை வீழ்த்த போவது, வேரோட பிடுங்கி அப்படி தூக்கி போட போகிறது, அழிக்க போகிறது இதே மொழி பற்றாகத்தான் இருக்கு. நீங்கள் வேணால் பாருங்க. எதை வைத்து நீங்கள் எது அதிகாரத்துக்கு போனீங்களோ அதுவே உங்களை வீழ்த்தும். இதுதான் சாபம். ஏன்னா இந்த மொழியை இவ்வளோ மோசமாக சீரழிச்சிட்டு இருக்கிற உங்களை போல ஒரு கும்பல் வேற எந்த கும்பலையும் பார்க்க முடியாது. திராவிட கட்சிகள் திமுக அதிமுக ரெண்டும் சமம். இதில் வயிற்று எரிச்சலாக இருக்குது. கர்நாடக மாநிலம் போய் சுற்றிட்டு வந்தால் போனால் எங்கே பார்த்தாலும் கன்னடத்தில் அவ்வளோ அழகாக அவ்வளோ அழகாக பார்க்க பாருங்கள். ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வாங்க, எவ்வளோ அழகாக எல்லாம் கன்னட மொழியில். நீ எந்த கொம்பனாரு, எவ்வளோ பெரிய கார்பரேட் நிறுவனமாக எவ்வளோ பெரிய அதிகாரம் கொண்டவனாரு, முதல்ல தமிழில் பேர் பலகை வச்சிருங்க. சத்தம் இல்லாமல் என்ன பண்ணுவோம், ஒரு டீமு போவோம். அவர் கேட்கலையா பார்க்கலையா, அவர் ஆங்கிலத்தில் தான் முதன்மையாக வச்சிருக்கிறாரா, ஓகே ஒன்றும் இல்லை வச்சுக்கோங்க. அடுத்த நாள் பார்த்தா அந்த பெயர் பலகை இருக்காது, அடித்து நொறுக்கி பல லட்ச ரூபா லாஸு, பதறுவார், ஒடியாருவார். மூடிக்கிட்டு வை கன்னடத்தில் பேரை. அப்படி தான் நடந்திருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தமிழில் பெயர் பலகை வைங்கன்னு சொல்லிட்டு குரல் எழுப்புனா உடனே தீவிரவாதின்றீங்க. இந்த மொழியால் தான் உங்களுக்கு அழிவே இருக்குது திராவிட கட்சிகளுக்கு. சுபவீர பாண்டியன் குரலை கத்துறாங்கல்ல, இவங்களுக்கு ஏன் நான் அடிக்கடி ஐயா பேரை சொல்லிட்டு இருக்கிறேன்னா, இவ்வளோ நாள் எங்கே இருந்தாருன்னு தெரியல, திடீர்னு வந்துச்சு உசுறு எழுந்து வந்து மரங்களுக்கும் மாநாடுகளுக்கும் மாநாடு என்பது ஏமாற்று வேலைன்னா அப்புறம் என்ன ஏமாற்று வேலை? சரி, நீங்கள் என்ன உருப்படியாக செய்திருக்கீங்க தமிழ்நாட்டில்? சமூக நீதி கண்காணிப்புன்னு உங்களை போட்டிருந்தாங்க, தண்டத்துக்கு சுற்றிட்டு வந்திருக்கீங்க, என்ன ஆக்கப்பூர்வமாக பண்ணியிருக்கீங்க? ஆர்டிஐயில் உங்களை ஒரு வெளிப்படையாக கொடுக்க முடியுமா? நேர்மையான மனிதராக இருந்தால் பல முறை கேட்டுட்டேன். ஒரு நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சு தமிழ்நாடு முழுக்க சுற்றின எல்லா நிறுவனங்களும் பார்த்தேன். சமூக நீதி அடிப்படையில் வேலை வாய்ப்புகள் எவ்வளோ எவ்வளோ இருந்திருக்கணும், இல்லை. இதை திறந்து விட்டு எல்லா இடத்துலையும் வட மாநிலத்தை இழுத்து விட்டு உட்காந்துங்கிறாரு உங்கள் தலைவர். கன்னட மாநிலத்தில் அங்கே போகிறப்ப கர்நாடகாவில் பெங்களூரில் சில வங்கிகளில் போகிறப்ப உள்ள கூட்டும் போய் காட்டினாங்க நண்பர்கள். கன்னட மொழியில் தான் எழுதுறான் பேசுகிறான். முதல்ல சர்ச்சை வந்திருக்கு, தகராறு வந்திருக்கு, அடிச்சிருக்கிறாங்க. அந்த முதலமைச்சர் சொல்றாரு, மொழியை கற்றுக்கிட்டு உள்ள அங்கே அனுப்புங்க, சாரி மோடி அரசுக்கு மொழி தெரியாமல் இங்கே அனுப்பாதீங்க, இங்கே எடுத்துக்கோங்க. அவன் வங்கியில் உட்காந்துன்னு நம்மளை மிரட்டுறான், நீ ஹிந்தி கற்றுக்கோன்னு மிரட்டுறான். தகராறு வருது, அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தார். எந்த கவர்மெண்ட்டு தான் கைது பண்ணுது? எது? திமுக அரசு. துணிச்சல் இல்லை. மோடியை பார்த்து மத்திய அரசு நிர்வாகங்களில் தமிழ் மொழி தெரிந்தவர்களை இவ கட்டாயம் வச்சிருக்கணும், மொழி கற்றுக்கிட்டவங்களை இங்கே அனுப்பணும்னு ஒரு வார்த்தை சொல்றது துணிச்சல் இல்லை. இவர் வந்து மோடியை எதிர்க்கிறாராம். இதெல்லாம் எங்கே போய் முடியும்னா இந்த திராவிட கட்சிகளுடைய வீழ்ச்சியில தான் முடியும். அதை தான் சொல்ல வரேன். எந்த மொழியை வைத்து நீங்கள் உச்சத்துக்கு வந்தீங்களோ, இந்திய எதிர்ப்பு போராட்டம், அதன் மேலே நடந்த உயிர் தியாகம், அந்த உயிர் பிணங்கள் மேலே நடந்து தான் நீங்கள் கோட்டைக்கு போனீங்க. அதான் சொல்லணும் சுருக்கமாக. அந்த மொழியே உங்களை வீழ்த்துகிறதா இல்லையான்னு பாருங்க. நீங்கள் இதை மட்டும் தொடாமல் இருந்து பாருங்க. இன்னொரு முறை இந்த மாதிரி தமிழ் பெயர் பலகை வைக்கணும் அப்படின்னு பேசுகிறவங்களை நீங்கள் கைது பண்ண பண்ண அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க எடுக்க உங்களுக்கு பேரழிவு தான் நடக்கும். இதுதான் நடக்கும். 26க்குள்ளே இது நடக்குதா இல்லையா, இந்த மாற்றம் வருதா இல்லையான்னு பாருங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.